இம்மலை வந்து என்னை அடைந்த கானவன் தன் இயல்பாலே மெய் மலரும் அன்பு மேல் விரிந்தன போல் விழுதலால் செம்மலர் மேல் அயனொடு மால் முதல் தேவர் வந்து புனை எம் மலரும் அவன் தலையால் இடும் மலர் போல் எனக்கு ஒவ்வா. தேவர் முதலானவர்களெல்லாம் கற்பக மலர் பறித்து மாலை தொடுத்து வணங்குவாங்க. திருமால் பிரமன் முதலானவர்களெல்லாம் பூ கொண்டு துதிக்கிறாங்களாம். அதனால சிவஞான சித்தியாரில் வானிடத்தவரும் மண்மேல் வந்து அறந்தனை அச்சிப்பருனர். வானில் இருப்பவங்க மண்ணுக்கு வந்து தான் பூசை பண்ணி ஆகணும். எங்கேயோ இருந்துக்கிட்டு பல லட்சம் கிலோமீட்டருக்கு அந்தாண்டு இருந்து இங்கே வந்து பூசை பண்ணுறான்னா இங்கேயே இருந்துட்டு பூசை பண்ண வேண்டாமாயா? என்னையா கொடுமை. அப்போ நம்ம பண்ணாமல் இருந்தால் எப்படி தெரியுது? எங்கேயோ இருப்பவனுக்கு தெரியுது, இங்கே இருக்கவனுக்கு தெரியலையே. சரி, இந்த சாமி தான் பூசை பண்ணுறான், அவன் இங்கே வந்து உட்காந்துருப்பானே, பேசாமல் அங்கேயே போய் உட்காந்துருக்கலாமே. இல்லை, இது அவன் அருளை பெறுவதற்கான இடம். சிவன் அருளை பெறுவதற்கு சிறந்த இடம் தென் திசை. அதனால் இங்கே உட்காந்துருக்கார் சுவாமி. அதெல்லாம் நம்ம நூல் படிக்க படிக்க விளங்கி கொள்ள ஒன்று. அதனால் சொன்னார், அந்த மொய் சொல்லார், இம்மலை வந்து என்னை அடைந்த காணவன் திண்ணனார் இயல்பாக அங்கே வந்து மெய் மலரும் அன்பு மேல் விரிந்தன போல் விழுதலார். அவர் தலையில் இருக்கிற பூக்களெல்லாம் வந்து அப்படியே பெருமான் மேலே பூச்சொரிகிறார். அது திருமால் பிரமன் தேவர் முதலானவர்கள் இடுகிற மலரை விட எனக்கு மேலானது அப்படின்ட்டார். அடுத்து சொல்றார்,